Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோடு வந்திருக்கு. மாரி வந்து பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. சங்கரபாணி வந்து சூர்யா பேசுகிறதும் மாரி பேசுகிறதும் ஜன்னல் வழியாக வந்து ஒட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. மாரி இத்தனை நாளாக வந்து வீட்டுக்கு வெளியே தான் வந்து கெட்டவங்களா இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ எல்லாம் தெரியுது, வீட்டுக்குள்ளே தான் வந்து கெட்டவங்க இருக்காங்க, எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே சங்கரபாணிக்கு தூக்கி வாரி போட்டுது. யாரை சொல்கிறான் ஒன்றும் புரியலையே, எனக்கு எதுவும் தெரியாதப்ப வந்து ஏகப்பட்ட பிரச்சனை குடைச்சல்லாம் கொடுத்தாங்க. அப்பயே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இங்கே இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் தான் இந்த அளவு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு என்னால் அதை யூகிக்க முடியுதுங்கிற மாதிரி சூர்யா வந்து சொல்லிடுறாங்க. கூடிய சீக்கிரம் அவங்கள கண்டுபிடிப்பீங்க ஹஸ்பண்டு சார், எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு மாரி வந்து பேசினோன்னே, ஆமாம் மாரி, நான் கண்டிப்பாக வந்து அவங்கள பிடிப்பேன், அவங்கள பிடிச்சி என்ன செய்கிறேன்னு மட்டும் பொறுத்து இருந்த பாரு, கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு நான் முடிவு கட்டாமல் விட மாட்டேன்னு சூர்யா வந்து மாஸ் பண்ணுறாங்க. இந்த விஷயத்தை கேட்டோன்னே வேகமாக போய் சிஸ்டர்கிட்ட சொல்லணும்னு சொல்லி சங்கரபாணி வந்து குடுகுடுன்னு ஓடி போய் தாரா முன்னாடி நிற்கிறாங்க. சிஸ்டர் சிஸ்டர் அவ்வளோதான் போச்சு போச்சுங்கிற மாதிரி கத்துறாங்க. என்ன ஆச்சு, என்ன பிரச்சனையா? பிரச்சனை இல்லை சிஸ்டர், அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு அப்புறம் கத்து. சூர்யாவும் மாரியும் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டாங்கன்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல சங்கரபாணி. ஓ அப்படியா, சூர்யாவுக்கு என் மேலே சந்தேகம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி அப்போனா நான் தோற்று போயிடுவேனான்னு சொல்லி இருக்கிற பொருள் எல்லாத்தையும் வந்து தூக்கி போட்டு உடைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சிஸ்டர் பாவம் சிஸ்டர், ஏன் சிஸ்டர் வாங்கின பொருள்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறீங்க, நான் ஜெயிப்பனா மாட்டேனா அப்படின்னு சொல்லும்போது சங்கரபாணி வந்து இது வரைக்கும் நம்ம ஜெயிச்சதே இல்லையே சிஸ்டர், மாரி கை தான் ஓங்கியிருக்கு, இன்னமும் நம்ம போராடிக்கிட்டு தான் இருக்கோம், ஆனால் ஒரு வாட்டி கூட நமக்கு வெற்றி வந்து கிடைக்கவே இல்லையே சிஸ்டர், மாரி வந்து ஜெயிச்சிருவா, அது மட்டும் இல்லாமல் சூர்யா வந்து நம்மளை பிடிச்சிட்டானா அதுக்கப்புறம் நமக்கு கன்ஃபார்ம் தான், என்ன சிஸ்டர் நம்ம பண்ண போகிறோம், இத்தனை நாளாக நிம்மதியாக வந்து இருந்து நம்ம ரெண்டு பேருக்கும் அந்த ஆப்பு வச்சுருவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல சங்கரபாணி. இதை கேட்டோன்னே சரி நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், இனிமேட்டு எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை சங்கரபாணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து கையில் வந்து ஒரு பொருளை வந்து எடுக்கிறாங்க. இப்போ இதில் எங்கே எது இருக்குன்னு தெரியவே தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பயன்படுத்துகிறாங்க. வேணா சிஸ்டர், நீங்கள் ஜெயிச்சிருவீங்க சிஸ்டர், நான் 3 வாட்டி வந்து பயன்படுத்த போகிறேன், எனக்கு ஏதாவது ஆகுதா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து அவங்களுக்கு நேராகவே வச்சுக்கிட்டு 1 2 3ன்னு சொல்லி ஒரு கிளிக் பண்ணுறாங்க. எதுவும் ஆகலை, நான் மாரியை கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன். ஆமாம் சிஸ்டர் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, நான் ஒரு ஃப்ளோவில் வந்து உளறிட்டேன், வேணா சிஸ்டர் தேவையில்லாமல் பிரச்சனையை வந்து ஆக்கிக்காதீங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம சங்கரபாணி. உடனே சும்மானு இரு சங்கரபாணி, நீ என் மேலே அன்பு பாசம் வச்சுருக்க, நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் உனக்கே என் மேலே சந்தேகம் வந்துடுதுல, ஒவ்வொரு வாட்டி நம்மளும் வந்து தோற்றுக்கிட்டே இருக்கோன்னு, அது எனக்கும் தான் வந்து அசிங்கமாக இருக்குது, நம்ம ஜெயிச்சே ஆகணும், அதுக்கு நான் இந்த வெற்றி பாதை எனக்கு இருக்கா இல்லையான்னு நான் இதுக்கிட்டே வந்து ஒப்படைக்கிறேன்னு சொல்லி திருப்பி வந்து 1 2 3 எண்ணி அதே மாதிரி கிளிக் பண்ணுறாங்க. பார்த்தா எதுவுமே ஆகலை அந்த இடத்துல.
அப்பாடா நான் 2 வாட்டி ஜெயிச்சிட்டேன், அப்போனா நான் மாரியை ஜெயிப்பனா இல்லையான்னு 3வது வாட்டி வந்து இருக்கிற விஷயம் வந்து இருக்கா இல்லையான்னு சொல்லிடும். சிஸ்டர் 2 வாட்டி ஜெயிச்சதே போதும், 3வது வாட்டியெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க, கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனையாக தான் ஆக போகுதுன்னு சங்கரபாணி வந்து கரெக்டாக வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. இருப்பினும் வந்து தாரா வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. தாரா வந்து பரவாயில்ல, நான் நடக்கிறது தான் நடக்க போகுது, அதனால நான் ஜெயிப்பனா இல்லையான்னு இந்த விதி வந்து சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கிளிக் பண்ணலான்னு இருக்கிறப்ப மாரி வந்து கரெக்டாக வந்து கை வச்சு தடுத்துடுறாங்க. என்ன தாரா அத்தை என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பொருளை வந்து கரெக்டாக வந்து வாங்கிடுறாங்க. நம்ம மாரி வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். டேய் குட்ரி, எனக்கு தெரிஞ்சே ஆகணும், நான் உன்னை ஜெயிப்பனா இல்லையான்னு. இதை என்கிட்ட சொல்லியிருந்தாலே நானே சொல்லியிருப்பேனே, எதுக்கு இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ வந்து எதுக்கு தேவையில்லாம விஷயத்தெல்லாம் கையில் எடுக்கிறீங்க? நீங்கள் என்றைக்குமே என்கிட்ட தோற்றுட்டு தானே இருப்பீங்க. தேவி அம்மா வந்து பத்திரமா உங்களை அமுச்சு வைக்கிற வரைக்கும் நான் உங்களை பார்த்துக்கணுமா இல்லையா? நான் உங்களுக்கு பிச்சை வந்து போட்டிருக்கேன், இல்லாட்டி அவ்வளோதான். என்னையும் நினச்சிக்கிட்டு இருக்க, நீ எனக்கு பிச்சை போடுறியா, நான் தாண்டி உனக்கு பிச்சை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது மாரி வந்து அவங்களுக்கு நேராக வந்து வைக்கிறாங்க. சரி உண்மையிலே இது இருக்கா இல்லையான்னு பார்த்துருவோமா அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக கிளிக் பண்ணுறப்ப கையை வந்து நவுத்திடுறாங்க. செவுத்துல வந்து செம சவுண்டாக வந்து கேட்குது அந்த இடத்துல. உடனே நான் தான் சொன்னேன்ல, நான் தான் உங்களுக்கு பிச்சை போட்டிருக்கேன்னு செம்ம மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம மாரி பார்த்துக்கங்க, தேவியம்மா வர வரைக்கும் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், தேவியம்மா கையால் தான் உங்களுக்கு நல்லது எல்லாமே நடக்கணுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப சூர்யா வந்து வேக வேகமாக வந்துடுறாங்க அந்த இடத்துல. என்னம்மா எதுவும் சவுண்ட் வந்து கேட்டுச்சு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ஹஸ்பண்டு சார், இவங்க வந்து தொடச்சிக்கிட்டு இருக்கிறப்ப இது மாதிரி கிளிக் பண்ணிட்டாங்க. அம்மா பார்த்து பண்ணுங்கம்மா, பக்கத்தில் மாமாலேருந்து எல்லாரும் இருக்காங்களே. ஒன்றும் இல்லைப்பா, செவுத்துல தான் பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சங்கரபாணி வந்து சொல்கிறாங்க. வா நம்ம வெளியே போகலான்னு சொல்லிட்டு அவங்க 2 பேர் ரூமுக்கு வந்து போகிறாங்க. நல்ல வேலை சிஸ்டர் மாறி வந்துட்டான், நான் எத்தனையோ வாட்டி சொன்னேன் நீங்கள் கேட்க மாட்டேன்ட்டீங்க. அதுவும் நல்லதுக்கு தான் சங்கரபாணி, நான் ஜெயிக்கிறத மாரியாலேயே வந்து தடுக்க முடியாது. சரி சிஸ்டர், நம்ம நம்பிக்கையோட போராடுவோங்கிற மாதிரி சங்கரபாணி வந்து சொல்லிட்டு இருக்கிறப்ப வெண்ணிலா வந்து வராங்க. பின்னாடி 3 தொழிலாளர்களும் வராங்க அந்த இடத்துல வீட்டுக்கு. அம்மா அம்மான்னு கூப்பிட்டோன்னே, என்ன வெண்ணிலா எங்கள் அக்காவை எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னு நம்ம சங்கரபாணி வந்து கேட்டோன்னே, உங்கள் அக்காவை யாரும் மேடம் மேடம்னு கூப்பிடல, நாங்கள் வந்து மாரி மேடமை தான் மேடம் மேடம் கூப்பிட்டோங்கிற மாதிரி செமையாக வந்து பதிலடி கொடுக்குறாங்க. சிஸ்டர் உங்களை இல்லையா சிஸ்டர், மாரியை தான் மேடம் மேடம்னு கூப்பிட்டாங்களாம். நான் கேட்டேன்னா இல்லை சிஸ்டர், வாழ்க்கையே தலைகீழாக மாறிக்கிட்டு இருக்கே, அதை நினச்சி சொன்னேங்கிற மாதிரி சங்கரபாணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பார்வதி வந்து வந்துடுறாங்க. அச்சச்சோ, இவங்களுக்கு எல்லாம் தெரிய ஆரம்பிச்சதுலேருந்து இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கே வந்து கடுப்பாக வருதே அப்படின்னு சங்கரபாணி வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப, மேடம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி வெண்ணிலா வந்து கேட்டோன்னே, நான் நல்லா இருக்கேன், இத்தனை நாளாக வந்து உன்னோட முகத்தை நான் பார்க்கவே இல்லை, இப்போ தானே முத முதல்ல பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசும்போது, உங்களுக்கு எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சா? ஆமாம், கொல்லிமலையிலேருந்து கொண்டு வந்த ஒரு இதனால எனக்கும் தெரிய ஆரம்பிச்சிருது, சூர்யாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குன்னொன்னே சூர்யாவும் மாரியும் மாசாக கீழே இறங்கி வராங்க. வந்தோடனே மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி இத்தனை நாளாக வந்து சூர்யாவை நீங்கள் நல்ல விதமாக பார்த்துக்கிட்டீங்க. நாங்கள் வந்து நீங்கள் மூலிகை எடுக்கிறதுக்காக போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் சந்தோஷமாக உங்களை வழி அனுப்பிச்சி வச்சோம். இப்போ சூர்யாவுக்கு எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிருது. என் சார்பாகவும் தொழிலாளர்கள் சார்பாகவும் சூர்யாவை திருப்பி வந்து பொறுப்பேற்றுக்க சொல்லி தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க மேடம். மில்லில் எல்லா வேலையும் வந்து ஈஸியாக வந்து போய்கிட்டே இருக்குது. அவங்க 30 நாள் அவகாசம் வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம 3 நாள் முன்னாடியே வந்து முடிச்சிடலாங்கிற மாதிரி அவங்க எல்லாரும் பேசுகிறாங்க. இதை கேட்டான்னு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை நீங்கள் நினச்சதுனால மட்டும்தான் மேடம் வந்து ஜெயிக்க முடிஞ்சிச்சு. எப்போதும் நீங்கள் நான் அப்படின்னு சொல்லி பேசக்கூடாது, நாம் தான் சொல்லணும். அப்போ தான் நாக்கில் வந்து ஒட்டும் அப்படின்னு சொல்லும்போது என்ன மேடம் சொல்கிறீங்க? எல்லாம் வந்து தொழிலாளர்களும் வந்து ஒற்றுமையாக இருந்து வேலை பார்த்ததுனால மட்டும்தான் ஓனரால் ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி மாரி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வெண்ணிலா வந்து என்னதான் இருந்தாலும் உங்கள் மனசு போல் யார் மனசும் வருமா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம வெண்ணிலா அந்த இடத்துல. இருப்பினும் எத்தனை பேர் வந்து தடை வந்து வச்சாங்க. நிச்சயம் வந்து நீங்கள் போன இடத்துலையும் தடை இருக்க தான் செய்யும். அது எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்கிறது தான் மாரியோட ஸ்டைல். இருப்பினும் அவங்க முயற்சி பண்ணிட்டு தான் இருக்க போகிறாங்க. நீங்கள் வெற்றி பாதையை நோக்கி போய்கிட்டே தான் இருப்பீங்க. உங்கள் வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கூட இருந்து ஏகப்பட்ட பேர் வந்து உங்களை வீழ்த்தணும்னு பார்க்குறாங்க. ஆனால் அது கனவுல கூட நடக்காது. உங்களை ஜெயிக்கவே முடியாது. அந்த விஷயமே அவங்களுக்கு தெரியாமே வந்து நான் உங்களை தோக்கடிப்பேன் அடிப்பேன்னு சொல்லி போராடிக்கிட்டு இருந்தா எப்படி மேடம் இதெல்லாம் சாத்தியமாகும்? மாரிக்கு ஒரு உயர்வான ஒரு இடத்த வச்சு பேசுகிறா, உங்களுக்கு தாழ்வான இடத்த வச்சு பேசுகிறா. சிஸ்டர் உங்களை தான் வந்து அவள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா. தெரியாமல் இல்லைடா, வெண்ணிலாக்கு வர வர கொழுப்பு அதிகமாக போய்கிட்டே இருக்குது, அதனால தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி நம்ம தாரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, கூடிய சீக்கிரம் வந்து கம்பெனிக்கு வந்து சூர்யா வந்து வந்துடுவாங்க. காட்டுற அன்பு பாசம் ஒவ்வொரு வீட்லேயும் வந்து சூர்யாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டதுனால தான் இது மாதிரிலாம் எங்களுக்கு நல்லதெல்லாம் அடிக்கடி டக்கு டக்குன்னு நடக்குது. என்ன மேடம் நீங்கள் எங்களை எப்படியெல்லாம் பத்திரமா பார்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து சந்தோஷமாக பேசுகிறாங்க. எல்லாருக்கும் நான் நன்றி சொன்னதாக சொல்லுங்கன்னு மாறி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல.